வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Sundirectல ரெண்டு மாதம் விடுபட்ட வாடிக்கையாளர் வாடிக்கையாளர்களுக்கான ரீசார்ஜ் ஆஃபர் வந்து விட்டுருக்காங்க. அதில் என்ன சேனல் வருது, எது எது என்னென்ன அமௌண்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நம்ம நீங்கள் முதல்ல வரீங்கன்னா, நம்ம DTH Tamil YouTube சேனலோட ஆஃபர்ஸ் அப்புறம் டிஸ்கவுண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய ஃபோன் நம்பர் ஒரு வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Sundirectல விடுபட்ட வாடிக்கையாளர்களாகவே இப்போ வந்து புது ஆஃபர் வந்து விட்டுருக்காங்க. இது என்ன பேக் வருது வந்து பார்த்தீங்கன்னா, Tamil Basic Pack இருக்குது பார்த்தீங்களா? அதாவது மாதம் இரநூத்தி இருபது ரூபா ரீசார்ஜ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த பேக் தான். அந்த பேக்கில் என்ன சேனல் வருதோ அது இப்படி இதில் அப்படியே அப்படியே வந்துடும். இதில் உங்களுக்கு உதாரணத்துக்கு குறிப்பிட்டு சொல்லணும்னா Sun T V, K T V, Sun Music, Zee Tamil, Vijay T V, Vijay Super, Vijay Takkar, Colors Tamil போன்ற நிறைய சேனல் வந்து வருது. நான் பக்கத்தில் சேனல் லிஸ்ட் கூட கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும், அப்புறம் தெரியும். இது உங்களுக்கு ரெண்டு மாதம் விடுபட்டு இருந்தால் தான், அதாவது அறுபது நாட்களுக்கு மேலே நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த package வந்து வேலை செய்யும். இப்படி இல்லை நான் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த package வந்து வேலை செய்யாது. அறுபது நாளுக்கு மேலே நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த package லாக் ஆகும். அப்புறம் இது என்ன அமௌண்ட் வருது வந்து பார்த்தீங்கன்னா, எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து ஆறு மாதமாகவும் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு வருஷமாகவும் வருது. மாதம் இரநூறுவா கணக்கு பண்ணாலும் எங்கேயோ வந்து போகும். ஆனால் உங்களுக்கு கம்மியான அமௌண்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. மற்ற இதை கம்பேர் பண்ணுறப்போ Sundirectல வந்து ரீசார்ஜ் ஆஃபர் வந்து அதிகமாக கொடுக்குறாங்க எப்பயுமே விடுபட்ட வாடிக்கையாளர்களுக்காக. அப்புறம் இது உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ண போனால் நீங்கள் ஆப்லேயோ அல்லது மற்ற மல்டிலேயோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது பேக்கேஜாக லாக் ஆகாது. கூகுள் பே, ஃபோன்பேலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேக்கேஜாக லாக் ஆகாது. டாப் அப் டாப் அப் மாதிரி தான் போய் உட்காரும். நீங்கள் கடையிலோ அல்லது டீலர்கிட்டயோ பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு இது பேக்கேஜாக லாக் ஆகும். அப்போ தான் உங்களுக்கு ஆறு மாதங்கிறதும் ஒரு வருஷங்கிறதும் சரியான நாள் வரும். இல்லை நீங்கள் நான் நார்மலாகவே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இது பேக்கேஜாக லாக் ஆகாது. இது உங்களுக்கு பண்ணணும்னு விருப்பம் இருந்தால் நீங்கள் கடை பக்கத்தில் டீலர்கிட்டயோ அல்லது கடையிலையோ பண்ணிக்கலாம். இல்லை எங்ககிட்ட பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா எங்ககிட்ட கூட பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து நான் வந்து பண்ணித்தரேன். இதுதான் நண்பர்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.